Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Poland கண்ட்ரியில் ஈஸ்டர்ன் சைடு ஒரு மிகப்பெரிய ரிவர் இருக்கு. அந்த ரிவரில் மீன் பிடிக்கிறதுக்காக மூணு மீனவர்கள் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி ஓராம் வருஷம் ஒரு ஆற்றுக்குள்ளே போகிறாங்க. அப்படி படகுல உள்ளே போகும்போது தொலை தூரத்தில் ஒரு பொருள் மிதந்து வர்ற மாதிரி தெரியுது. அந்த பொருள் அவங்களுக்கு வித்தியாசமாகப்படுது. Because அடிக்கடி மீன் பிடிக்க போறவங்களுக்கு அதில் என்ன மாதிரி பொருட்கள்லாம் மிதந்து வரும்னு தெரியும். பட் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்கலான்ட்டு போனவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இப்படி திரும்பி படுத்த நிலையில ஒரு மனிதனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அந்த மீனவர்களுக்கு என்ன மாதிரி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. பட் அந்த மனிதனோட சடலத்தோட தலைமுடியை பிடிச்சு அப்படியே கரைக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ள போலீஸுக்கு இதை பத்தி தகவல் சொல்றாங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்குள்ளேயே ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் பாராமெடிக் டீம் எல்லாருமே இந்த ஆற்றங்கரைக்கு வராங்க. பார்த்தவனே தெரியுது, கொலை செய்யப்பட்ட இந்த விக்டிம் இறந்து போய் பல மணி நேரம் இருக்கலாம், ஏன் சில நாட்கள் கூட இருக்கலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. பட் அந்த இறந்து போன விக்டிமோட உடலை பார்க்கும்போதே போலீஸுக்கு தெரியுது, இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் ஒரு திறமைசாலியாகவும் ரொம்ப கிளவரா திங்க் பண்ணியிருக்கான்னு தெரியுது. அதாவது கொலை செய்யப்பட்ட இந்த ஆணுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கலாம். பட் அந்த ஆணோட கைகள் இப்படி பின்புறமா கட்டப்பட்டிருக்கு. அப்படி பின்புறமா கட்டப்பட்ட கயிற்றுலேருந்து இன்னொரு ரோப் இப்படியே வந்து அந்த நபரோட கழுத்து பகுதியில் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த நபர் உயிரோடு இருக்கும் போதே ஆற்றுல தூக்கி போட்டிருக்காங்க. அந்த நபர் கை கட்டுகளை அவிழ்க்க முயற்சி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணோம், பின்னாடி கூடி இருக்கிற ரோப் அவரோட கழுத்து பகுதியை இருக்க ஆரம்பிக்கும். That means கொலை செய்யப்பட்ட அந்த நபர் ஆத்துக்குள்ள மூழ்கினா கூட தப்பிக்க முயற்சி பண்ணவே கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த கொலைகாரன் அவ்வளவு கிளவரா திங்க் பண்ணி இந்த ரோப்பை டை பண்ணியிருக்கான். மேலும் அந்த கொலைகாரனுக்கு ஃபாரன்சிக்கை பத்தி நல்லாவே நாலேஜ் இருக்கிறதுனால கொலை செய்யப்பட்ட இந்த ஆணோட உடல்ல இருந்து ஒரு தடயங்களை கூட ஃபாரன்சிக் கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கறதுக்காண்டி தான் ஆத்துக்குள்ள போட்டிருக்கான். பிளஸ் இவங்க உடலை தூக்கி போறதுக்கு முன்னாடியே அவரோட உடம்புல இருந்த பல தடயங்களை அந்த கொலைகாரன் டிஸ்ட்ராய் பண்ணிருக்கான் அப்படிங்கிறதும் தெரியுது. கொலை செய்யப்பட்ட இந்த விக்டிமோட உடலை பார்க்கும்போது போலீஸுக்கு தெரியுது, நம்ம ஒரு சாதாரண கொலைகாரனோட டீல் பண்ணல, திறமையான ஒரு கண்டிப்பா போலீஸ்ல இருந்து எப்படி தப்பிக்கலாங்கிற பல வித்தைகளை கத்துக்கிட்ட கொலைகாரனை டீல் பண்றோம். கண்டிப்பா இந்த வழக்கை அவ்வளவு ஈஸியா சால்வ் பண்ண முடியாது அப்படிங்கிறது இறந்து போன இந்த உடலை பார்த்தவனையே போலீஸுக்கு தெரியுது. கொலை செய்யப்பட்ட அந்த நபரோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது பல இடங்கள் அந்த ஆணோட உடம்புல காயங்கள் இருக்கு. மேபி ஆத்துக்குள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் சில மரங்கள் சில கிளைகள்ல பட்டு உடம்புல காயம் ஏற்பட்டிருக்கலாம். மேலும் அந்த நபரோட வயிற்று பகுதியை செக் பண்ணி பார்க்கும்போது அவரோட ஸ்டொமக் கண்டென்ட் கம்ப்ளீட்டா எம்டியா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இவர் இறந்து போறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எதுவுமே சாப்பிடலன்னு தெரிய வர்றதுனால இந்த நபரை பல நாட்கள் சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் உடம்புல பல இடங்கள்ல காயங்களை ஏற்படுத்தி இப்படி கைகளையும் இப்படி கழுத்து பகுதியும் ஒரு கயிறால கெட்டி தான் இந்த ஆத்துக்குள்ள அந்த கொலைகாரன் தூக்கி போட்டு போயிருக்கான். பிளஸ் இந்த உடம்புல அந்த இருக்கிற காயங்களோட நேச்சர், கொலை செய்யப்பட்ட இந்த விதங்களை வச்சு பார்க்கும்போது இந்த கொலைகாரன் இது ஒரு ரேண்டமா பண்ண கில்லிங் கிடையாது. இந்த கொலைகாரனுக்கும் கொலை செய்யப்பட்ட விக்டிமுக்கும் கண்டிப்பா பர்சனலா ஒரு ரிலேஷன் இருக்கு. இந்த கொலை செய்யப்பட்ட பேட்டர்ன் அந்த கொலைகாரனுக்கு இந்த விக்டிம் மேல இருந்த கோபத்தை தெல்ல தெளிவா காட்டுது. எந்த ஒரு கொலை வழக்கிலையும் கொலை செய்யப்பட்ட விக்டிம் யாருன்னு ஐடென்டிட்டி தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கொலைக்குரிய மோட்டிவையும் கொலைகாரனையும் போலீஸால கண்டுபிடிக்க முடியும். இப்ப கொலை செய்யப்பட்ட இந்த ஆணுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. பிளஸ் ரீசெண்டா இந்த ஏரியால இந்த வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் காணாம போயிருக்காருன்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களான்னு தேடி பார்க்கும்போது ஃபைனலா போலீஸுக்கு ஒரு மேட்ச் கிடைக்குது. டேரியஸ் அப்படிங்கிற முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் காணாம போயிட்டாருன்னு அவங்க அம்மா ரீசெண்டா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே அவரோட டேட்டா பேஸ் அந்த கம்ப்ளைண்ட் ரெக்கார்டு எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது தெல்ல தெளிவா தெரியுது, இந்த ஆற்றுக்குள்ள சடலமா கண்டுபிடிக்கப்பட்டது டேரியஸ் அப்படிங்கிற முப்பது வயசு மதிக்கத்தக்க அந்த நபருன்னு தெரிய வருது. இப்போ அந்த டேரியஸை பத்தி போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது அவர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. போலீஸ் அந்த கம்பெனியில போய் விசாரிக்கிறாங்க, அவங்க அம்மா கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. இந்த விசாரணையில போலீஸுக்கு என்ன தெரிய வருதுன்னா, டேரியஸ் யாரு கூடயும் எந்தவித பிரச்சனையும் ஆள் கிடையாது, அவர் பிசினஸ்ல எந்த விதமான எதிரியும் கிடையாது, ஈவன் பர்சனல் லைஃப்ல கூட எந்த ஒரு எதிரியும் இருந்ததுக்குரிய தடயங்களும் இல்லைங்கிறதுனால இந்த டேரியஸை உண்மையிலேயே யார் இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணியிருப்பான்னு கூட வேலை பார்க்குற கோவர்க்கரும் சரி, ஈவன் அவங்க அம்மாவால கூட சரியா யூகிக்க முடியல. ஜென்ரலா சில கேஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் கொலை பண்றதுக்கான மோட்டிவ் என்னன்னு தெரியும், பட் சஸ்பெக்ட் இருக்க மாட்டாங்க. சில கேஸ்ல சஸ்பெக்ட் இருக்கும், பட் இந்த கொலையை எதுக்கு பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மோட்டிவ் இருக்காது. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த உடல் ஒரு ஆற்றுக்குள்ளேருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுனால எந்த ஒரு ஃபாரன்சிக் தடயங்களும் அந்த உடல்ல இருந்து கண்டுபிடிக்க முடியல. பிளஸ் இந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிறதும் தெரியல. பிளஸ் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எந்தவித சஸ்பெக்டும் இல்லைங்கிறதுனால இந்த கேஸை உண்மையிலேயே எந்த டைரக்ஷன்ல எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியல. ஈவன் போலீஸ் பல பேரை விசாரிச்சு பார்க்குறாங்க. ஆஃபீஸில் அவர் கூட வேலை பார்க்குற கோவர்க்கர் ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கிறாங்க, அவங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. ஒரு சின்ன லீடு கூட போலீஸுக்கு கிடைக்கல. ப்ளஸ் எந்த ஒரு சஸ்பெக்டும் இல்லை, எந்த ஒரு லீடும் இல்லை, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாதனால இந்த வழக்கோட விசாரணை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாயிட்டு வருது. நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, மாதங்கள் வருடங்கள் ஆகுது, ஏன் வருடங்கள் கூட பல வருடங்கள் ஆகுது. இந்த கொலைகாரனை போலீஸால கண்டுபிடிக்க முடியாம இந்த டேரியஸ்ங்கிற முப்பது வயசு நபரோட கேஸ் கம்ப்ளீட்டா கோல்டு கேஸ் ஆயிடுது. போலீஸ் இவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த டேரியஸோட கொலைகாரனை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. உண்மையிலேயே போலீஸ் இந்த கேஸை சரியா விசாரிச்சாங்களா, இல்ல கிடைச்ச சின்ன சின்ன தடயங்களை கோட்டை விட்டாங்களா, இல்ல அவங்களுக்கு கிடைச்ச எல்லா எவிடன்ஸையும் ஓவர்லுக் பண்ணிட்டாங்களா, இந்த கொலைகாரனை உண்மையிலேயே கடைசியில போலீஸால கண்டுபிடிக்க முடிஞ்சதா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச போலாந்தில் நடந்த ஒரு வித்தியாசமான கேஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
மேலும் இந்த டேரியஸுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நம்ம நிறைய கேசஸ்ல பார்த்துருப்போம், ஒரு கேஸ் கோல்டு கேஸ் ஆயிடுச்சுன்னா பல வருடங்கள் கழிச்சு கோல்டு கேஸ் யூனிட் அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. பட் அதுக்கு பல வருடங்கள் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா அந்த கேஸ்ல இடையில ஏதாவது ஒரு ஒரு க்ளூ கிடைச்சதோ இல்லை ஒரு சஸ்பெக்ட் வந்திருக்கோ ஏதோ ஒரு புதுசாக ஒரு தடயங்கள் வந்துச்சோ அப்படிங்கிற ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரீசன் இருந்தால் மட்டும்தான் அந்த கேஸை ரீ ஓப்பன் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. Because போலீஸுக்கு அவ்வளவு கேசஸ் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கோம். பட் போலாந்து கண்ட்ரியில் ஒரு வித்தியாசமான கோல்டு கேஸை அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா, புதுசாக ஒரு எவிடன்ஸ் கிடைக்க தேவையில்லை, புதுசாக ஒரு சஸ்பெக்ட் கிடைக்க தேவையில்லை. பீரியாடிக்காக இருக்கிற புதுசு புதுசாக வந்த ஆஃபீஸர் என்ன பண்ணுவாங்கன்னா பழைய கோல்டு கேஸை எடுத்து சும்மா கேஷுவலாக பார்ப்பாங்க. Because ஒவ்வொரு இன்வெஸ்டிகேட்டரும் புதுசு புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும். அந்த கேஸை சால்வ் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. பட் சில பேர் அந்த ஒரு ஓவர்லுக் பண்ணியிருப்பாங்க அந்த எவிடன்ஸை, சில பேர் சரியாக விசாரிச்சிருக்க மாட்டாங்க. இன்கேஸ் புதுசாக வந்த ஒரு டிடெக்டிவ் அந்த கேஸை ஒரு ஃப்ரெஷ் ஐயோட பார்க்கும்போது அந்த கேஸை சால்வ் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் போலாந்தில் அடிக்கடி கோல்டு கேஸை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த கோல்டு கேஸை ஒரு டிடெக்டிவ் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அப்படி அவர் ஒவ்வொரு தடயங்களை பார்த்துட்டு வரும்போது இந்த கேஸை முதலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த டிடெக்டிவ் பல தடயங்களை கோட்டை விட்டுருக்காரு. ஈவன் கண்ணு முன்னாடியே அவ்வளவு தடயங்கள் குமிஞ்சு கிடைச்சிருக்கு. இன்கேஸ் அதை அவர் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணியிருந்தா இந்த கேஸை எப்போவோ சால்வ் பண்ணிருக்கலாங்கிற மாதிரி இவருக்கு தோணுது. டேரியஸ் கொலை செய்யப்பட்டு ரெண்டு வருடம் கழிச்சு ஜாக் அப்படிங்கிற புதுசா ஒரு டிடெக்டிவ் இந்த கேஸ் ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. அதுல ஜாக்கோட அம்மா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதை போலீஸ் கோட்டை விட்டுருக்காங்க. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டேரியஸ் அப்படிங்கிற இந்த நபர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவும் இதே கம்பெனில தான் வேலை பார்க்குறாங்க. சொல்லப்போனா தன்னோட பையனுக்கே ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி ஓராம் வருஷம் அவங்க அம்மாவுக்கு ஒரு ஃபோன் வருது. Because இவங்க ஒர்க் பண்ற அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் யாரெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண வர்றாங்களோ எல்லாருமே அவங்க அம்மாவை காண்டாக்ட் பண்ற மாதிரி தான் எல்லா ஏஜென்சிலையும் அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு நபர் அவங்க அம்மாவை காண்டாக்ட் பண்ணி கேட்குறாரு, எனக்கு ஒரு மூணு ஆடு கிரியேட் பண்ணணும், நீங்கள் பண்ணித்தர முடியுமா, உங்கள் பையனால் பண்ணித்தர முடியுமா, ப்ளஸ் எனக்கு ரெண்டு நாளைக்குள்ள அந்த ஒர்க்கு முடிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்கிட்ட நிறைய ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்குது, இப்போ ரெண்டு நாளைக்குள்ள எங்களால் முடிக்க முடியுமான்னு தெரியலங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, that's okay, நான் உங்கள் பையன்கிட்டயே டைரெக்டாக பேசுகிறேன், எனக்கு அவரோட நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஜென்ரலாக டேரியஸ் தன்னோட நம்பரை டைரெக்டாக எந்த கிளைண்ட்டுக்கிட்டையும் கொடுக்க மாட்டார், இந்த மாதிரி எந்த அட்வர்டைஸ்மெண்ட்லையும் கொடுக்க மாட்டார். அவங்க அம்மா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. சரி ஓகே என்னோட பையன் நம்பரை தர்றேன்னு சொல்லிட்டு இந்த டேரியஸோட நம்பரை அந்த நபர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த நபர் என்ன சொல்றாரு, thank you, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி ஃபோனை வச்சிடறாரு.
அதுக்கப்புறம் ஒரு மதியம் வாக்கில் இவங்க அம்மா ஆஃபீஸுக்கு போகும்போது தன்னோட பையன் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி மூணு அட்வர்டைஸ்மெண்ட் உடனே பண்ணணும்னு கேட்டாங்க, ஓ நம்பர் கேட்டாங்க, நான் கொடுத்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ டேரியஸ் என்ன சொல்கிறாரு, எஸ் எஸ் எனக்கு கூட ஃபோன் வந்தது, நான் அந்த நபர்கிட்ட பேசிட்டேன், நாங்கள் சாயங்காலம் போய் அந்த நபரை மீட் பண்ண போகிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதுதான் அந்த டேரியஸோட அம்மா தன்னோட பையனை உயிரோட பார்த்த கடைசி தருணம். இதுக்கப்புறம் தான் அந்த டேரியஸ் காணாமல் போயிருக்காரு. இந்த ஒரு முக்கியமான எவிடன்ஸை இந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த டிடெக்டிவ் கோட்டை விட்டுருக்காரு. இப்போ இந்த டிடெக்டிவ் என்ன ஃபீல் பண்றாருன்னா, அந்த மூணு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த நபர் யாரு, கடைசியா டேரியஸ் யாரை பார்க்க போனாரு அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த நபர் தான் டேரியஸை கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நம்புறாங்க. ஃபாரன்சிக் தடயங்களை வச்சு சால்வ் பண்ணப்பட்ட எவ்வளவோ கேசஸை பார்த்துருக்கோம். ஃபாரன்சிக் தடயங்களை வச்சு கொலைகாரனை நெருங்கின எவ்வளவோ இன்வெஸ்டிகேஷனை பார்த்துருக்கோம். பட் அதை எல்லாத்தையும் தாண்டி எந்த ஒரு கிரைம்லையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு தடயம் கிடைக்கும், அந்த தடயத்தை வச்சு அடுத்த தடயம் கிடைக்கும், அடுத்த தடயம் கிடைக்கும். இப்படியே போகும்போது அந்த கொலைகாரனை நெருங்கி வருவோம் பார்த்தீங்களா, அந்த இன்வெஸ்டிகேஷன் சும்மா வேற லெவலில் இருக்கும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கிடைச்ச ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூலேருந்து இந்த கேஸை அந்த ஜாக் டிடெக்டிவ் பண்ணாரு பாருங்க, சும்மா வேற லெவல் இன்வெஸ்டிகேஷன். ஃபர்ஸ்ட் அவர் என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்றாருன்னா, இப்போ அந்த டேரியஸ்ங்கிற நபருக்கு யார் கால் பண்ணா, அவங்க அம்மாவுக்கு யார் கால் பண்ணா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரோட நம்பரை எடுத்து அது எந்த நம்பர்ல இருந்து அந்த கால் வந்ததுன்னு ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அது ரெண்டுமே ஒரு பப்ளிக் பூத்துல தான் வந்திருக்கு. அந்த பப்ளிக் பூத்து எங்க இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கும்போது இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி எங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஒரு பப்ளிக் பூத்துல தான் இந்த கால் வந்திருக்கு. ஜென்ரல் அந்த மாதிரி பப்ளிக்கா ஒரு ஃபோன் இருக்கு அப்படின்னா ஆயிரம் பேர் ஃபோன் பண்ணுவாங்க. பிளஸ் அந்த இடத்துல சிசிடிவி கேமரா மாதிரி எதுவும் இல்லைங்கிறதுனால அன்பார்ச்சுனேட்டா இந்த தடயம் இன்னொரு டெட் எண்ட்ல போகுது. பட் இந்த ஜாக் எதையுமே விட்டுட்டு பின்வாங்குற மாதிரி தெரியல. இவர் திரும்பவும் போயிட்டு அந்த பழைய ரெக்கார்டு எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாரு. நம்ம திரும்ப ஏதோ ஒரு இன்வெஸ்டிகேஷனை இல்லை ஏதோ ஒரு எவிடன்ஸை கோட்டை விட்டுருக்கோமான்னு பார்க்கும்போது அவருக்கு இன்னொரு பிரேக் த்ரூ கிடைக்குது. அதாவது டிடெக்டிவ் கிரைம் சீன்ல கிடைச்ச எல்லா தடயங்களையும் ஒரு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த டேரியஸுக்கு சொந்தமான ஃபோன் மட்டும் மிஸ் ஆயிருக்கு. அந்த ஃபோன் மேபி ஆத்துக்குள்ள விழுந்திருக்கலாம், இல்ல கொலைகாரன் அந்த ஃபோனை இங்க டிஸ்போஸ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த முன்னாடி ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த டிடெக்டிவ் அசியூம் பண்ணிட்டார். தவிர இப்ப டேரியஸோட ஃபோன் எங்கேயாவது இருக்கா, அது ஆக்டிவா இருக்கா அப்படிங்கிறத அவர் கண்டுக்காம விட்டுட்டாரு. இப்போ இந்த ஜாக்ங்கிற டிடெக்டிவ்க்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஏன் இந்த ஃபோனை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு அந்த ஃபோனுக்கு ரீச் பண்றாரு. ஆப்வியஸ்லி அவர் ஃபோன் not ரீச்சபிளா இருக்கு, அந்த நம்பர் not ஆக்டிவ்னு வருது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஒவ்வொரு ஃபோனுக்கும் யூனிக்கா ஒரு ஐஎம்இஐ நம்பர்னு இருக்கும். அந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணா நம்ம ஃபோனோட லொகேஷனை கண்டுபிடிக்க முடியும். இப்போ டெலிஃபோன் கம்பெனி கிட்ட கேட்டு கடைசியா டேரியஸ் என்ன ஃபோன் வச்சிருந்தாரோ அதோட யூனிக்கான அந்த நம்பரை வாங்கிட்டு இப்போ அந்த செல்போன் யாருக்கிட்ட இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா டேரியஸ் பயன்படுத்தின அந்த செல்போன்ல இப்போ இன்னொரு நபர் புதுசா ஒரு சிம் போட்டு பயன்படுத்திட்டு இருக்காரு. அந்த நம்பர் ஆக்டிவா இருக்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க.
இப்போ போலீஸ் அந்த டேரியஸோட ஃபோனை யார் வச்சிருக்காங்களோ அவரை போய் பிடிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் இந்த ஃபோனை இப்போ நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வாங்கினேன், இதுக்கு முன்னாடி இன்னொரு நபர்கிட்ட வாங்கினேங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த நபர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த ஃபோனை ஒரு ஆறு மாசமாக தான் யூஸ் பண்ணேன், நான் இன்னொருத்தர்ட்ட இருந்து வாங்குறேங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட டேரியஸ் கொலை செய்யப்பட்ட இந்த ரெண்டு வருடங்கள்ல அவரோட ஃபோனை நாலு விதமான நபர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ டேரியஸ் கொலை பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் இம்மிடியட்டா அவர் போனை யார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது ஒரு நபர் விசாரணை வளையத்துக்குள்ள வராரு. டேரியஸ் கொலை செய்யப்பட்ட அடுத்த பத்து நாளைக்குள்ளேயே அந்த போன் அவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த ஃபோன் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சதுன்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆன்லைன்ல ஒரு நபர்கிட்ட இருந்து இந்த ஃபோனை வாங்கினேன், நல்ல ஃபோனா இருக்கு, ரொம்ப சீப்பா எனக்கு சேல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, யாருக்கிட்டப்பா வாங்கினா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை காமின்னு கேட்குறாங்க. அந்த நபரும் பழைய ரெக்கார்டை எடுத்து அட்வர்டைஸ்மெண்ட்டை காமிக்கிறாரு. அதுல கிறிஸ் பி அப்படின்னு ஒரு யூசர் நேம் இருக்கிற ஒரு நபர் இந்த போனை இவர்கிட்ட நூறு டாலருக்கு சேல் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த கிறிஸ் பி அப்படிங்கிற யூசர் நேமுக்கு சொந்தமான அந்த நபர் யாருன்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. கண்டிப்பா நம்ம கொலைகாரனை நெருங்கி வந்துட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கை போலீஸுக்கு இருக்கு. அந்த கிறிஸ்பி அப்படிங்கிற யூசர் நேமுக்கு சொந்தமான நபரோட பேரு கிறிஸ்டோபர் பாலன் அப்படிங்கிற ஒரு நபர் தான். இதுக்கு முன்னாடி போலீஸ் அந்த பேரை கேள்விப்படவே இல்லை. இப்ப யார் அந்த கிறிஸ்டோபர் பாலன் அப்படின்னு போலீஸ் விசாரணை பண்றாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி ஒரு சஸ்பெக்டை நெருங்கி வரும்போது உடனே போய் நீ தான் கொலை பண்ண அப்படிலாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அந்த நபரை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்ப்பாங்க, ஏதாவது தடயங்கள் கலெக்ட் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிறிஸ்டோபர் பாலனுக்கும் கொலை செய்யப்பட்ட டேரியஸுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு விசாரணை பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஸ்ட்ரேஞ்சர், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிச்சயமே இல்லை. பட் இவங்களுக்குள்ள என்ன உறவு இருக்கு, எதுக்காக மேபி கிறிஸ்டோபர் இவரை கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மோட்டிவையும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. அதே டயத்தில் இந்த கிறிஸ்டோபர் என்ன பண்றாரு அப்படின்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது அவர் ஒரு கிரைம் நாவல் எழுதுற ஒரு ரைட்டர். சரி, அவர் என்ன நாவல் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அமாக் அப்படிங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் நாவல் எழுதியிருக்காரு. இந்த டிடெக்டிவ் ஜாக் டிடெக்டிவ் என்ன பண்றாரு, சரி அவர் என்னதான் எழுதியிருக்காருன்னு படிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அந்த நாவல்ல ஒன்பதாவது சாப்டரை படிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அப்படி ஜாக் இப்படி படிச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஒரு செகண்ட் இப்படி பேக்ல வந்து இப்படி ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறாரு. Because அந்த ஒன்பதாவது சாப்டர்ல அவர் என்ன படிக்கிறார் அப்படின்னா, இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு காதலன் காதலி இருக்காங்க. அந்த காதலி தன்னோட காதலனுக்கு துரோகம் பண்ணிடுறான். அதனால அந்த காதலியை கொலை பண்ணணும்னு இந்த காதலன் முடிவு பண்றான். சோ ஒரு நாள் இந்த காதலியை போட்ல கூட்டிட்டு ஒரு ரிவருக்குள்ள கூட்டிட்டு போறான். அங்க ரிவருக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அந்த காதலியை கடுமையா தாக்கி அந்த காதலியோட கைகளை பின்புறமா கட்டி அந்த கயிற்று பகுதியை அப்படியே கழுத்து வரைக்கும் கட்டிட்டு கொஞ்சம் அவங்க உடம்புல உயிர் இருக்கும் போதே ஆத்துக்குள்ள தூக்கி போடுறான். ஸோ இன்கேஸ் அவங்க கைகளை பின்கட்டுகளை அவிழ்க்க முயற்சி பண்ணா அவங்களோட கழுத்து பகுதி இருக்கப்படும், வேற வழியே இல்லை, அவங்க நீருக்குள்ள மூழ்கி தான் இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை.
இந்த சீனை படித்து பார்க்கும்போது இவருக்கு ஆக்சுவலாக வந்த கிரைம் சீன் தான் ஞாபகம் வருது. எக்ஸாக்டாக இதே பேட்டர்னில் தான் டேரியஸ் அப்படிங்கிற ஒரு நபர் கொலை செய்யப்பட்டார். இது என்னமோ ஒரு பெரிய காமனான ஒரு சீரியல் கில்லரோட பேட்டர்ன், அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இவர் நாவலில் எழுதினாரு அப்படின்லாம் கிடையாது. இது வரைக்கும் இந்த மாதிரி பேட்டர்னில் யாருமே கொலை செய்யப்படலை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த கிறிஸ்டோபர் பாலனுக்கும் இந்த கொலைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத இவர் ரொம்பவே உறுதியாக நம்புறாரு. சரி ஓகே, அந்த கிறிஸ்டோபரை கூப்பிட்டு விசாரிச்சே பார்த்துடலான்னு சொல்லிட்டு அப்படி அவர் எங்க இருக்காருன்னு தேடி போகும்போதான் அங்க போலீஸுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. டேரியஸ் எப்போ கொலை செய்யப்பட்டாரோ அதுக்கு அடுத்த மாசமே இந்த போலாந்து கண்ட்ரிலேருந்து அந்த கிறிஸ்டோபர் பாலன் எஸ்கேப் ஆயிருக்காரு. ஸோ இதுலேருந்தே போலீஸுக்கு நல்லா தெரியுது டேரியஸை இந்த கிறிஸ்டோபர் பாலன் தான் கொலை பண்ணியிருப்பானே. பட் அதுக்குரிய மோட்டிவ் என்னங்கிறத போலீஸால் உறுதிப்படுத்த முடியல. பட் இந்த வெறும் நாவலில் இருக்கிற அந்த கேரக்டர் ஃபிக்ஷனை வச்சு தான் இவர் பண்ணியிருக்கலாம்ங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க தவிர ஃபிசிக்கலாக எந்த எவிடன்ஸுமே இல்லை. பட் அப்படி இருந்தால் கூட இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்குறாங்க. இந்த கிறிஸ்டோபர் பாலன் எந்த கண்ட்ரிக்கு தப்பிச்சு போனார்னு போலீஸால கண்டுபிடிக்க முடியல. அப்படியே அவரை கண்டுபிடிச்சாலும் உங்க மேல ஒரு கொலை குற்றம் இருக்கு, நீங்க போலாந்துக்கு இன்வெஸ்டிகேஷன் வரணும்னு கூட்டிட்டு வர்றதுக்கு போலீஸ் கிட்ட எந்த தடயமும் இல்லை. அதனால போலீஸ் என்ன பண்றாங்க, சரி நம்ம வெயிட் பண்ணுவோம், ஒரு நாள் இந்த கிறிஸ்டோபர் பாலன் திரும்ப இந்த போலாந்து கண்ட்ரிக்குள்ள வரும்போது அவனை அரெஸ்ட் பண்ணலான்ட்டு அவரோட பாஸ்போர்ட்டை இருபத்தி நாலு மணி நேரமும் மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி மானிட்டர் லிஸ்ட்ல பாஸ்போர்ட் இருக்கும்போது அந்த பாஸ்போர்ட்டுக்கு சொந்தமான நபர் அப்படி ஏர்போர்ட்ல வந்து இறங்கி அது அக்சஸ் ஆன உடனே போலீஸுக்கு தகவல் போயிடும். கிட்டத்தட்ட போலீஸ் பல வருடங்கள் வெயிட் பண்றாங்க. டேரியஸ் கொலை செய்யப்பட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நாள் இந்த பாஸ்போர்ட்டுக்கு சொந்தமான இந்த கிறிஸ்டோபர் பாலன் திரும்பவும் போலாந்துக்குள்ள வந்திருக்காரு. ஏர்போர்ட்ல வச்சே போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ அவரை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. இந்த கிறிஸ்டோபர் பாலன் ரொம்ப திறமையானவன். போலீஸை எப்படி அவன் ஹேண்டில் பண்ணுவாங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். கண்டிப்பா தான் இந்த கொலையை பண்ணலைன்னு அவன் சொல்லுவாங்கிறதான் போலீஸ் எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி தான் அவன் சொல்றான், நீங்க சொல்ற டேரியஸ் அப்படிங்கிற நபரை யாருன்னு எனக்கு தெரியாது, என்னோட நாவல்ல நான் எழுதுனது என்னோட கற்பனை, அதுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி இந்த கிறிஸ்டோபர் பாலன் சொல்றான். இந்த போலீஸ் ஆபீசரும் அவங்கிட்ட பல விதமான ட்ரிக் பண்ணி கொஸ்டின் கேட்கிறாங்க. பட் அவன் கொஞ்சம் பார்க்க கோபமா டெம்டா இருக்கிற பர்சன் மாதிரி தெரியறதுனால போலீஸ் அவங்ககிட்ட ஒரு கொஸ்டினை கேட்குறாங்க. இந்த கொலையை நீ தான் பண்ணியா, இல்லை உனக்கு யாராவது கொலை ஹெல்ப் பண்ணாங்களா, இல்லை யாருக்காவது நீ இந்த கொலையை பண்ணியான்னு கேட்குறாங்க. அப்போ அவன் கடுப்பாயிட்டான், இந்த கொலையை நான் தான் பண்ணேன், அதுக்குரிய முழு கிரெடிட்டும் எனக்கு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் அவசரத்தில் வாயை விட்டான். அப்போ போலீஸ் அவனை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ அவன் வாயிலிருந்து ஒரு வாக்கு மூலம் வந்துருச்சு. பட் அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், சுதாரிச்சுக்கிட்டு திடீர்னு ரொம்ப கோவமா பிஹேவ் பண்றான். அங்க இருக்கிற டேபிளை அடிச்சு உடைக்கிறான். அப்படி மயக்கம் போற மாதிரி விழுறான். உடனே ஆம்புலன்ஸ்ல அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர்ஸ் அவனை செக் பண்ணிட்டு அவன் பெர்ஃபெக்ட்லி ஃபைன், நீங்க திரும்ப விசாரணையை ஆரம்பிங்கன்னு திரும்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விடுறாங்க.
இப்போ அவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன் வரவிட்டு தன்னோட ஸ்டேட்மெண்ட்டையே மாற்றி சொல்கிறான். நான் எங்கே சொன்னேன், எனக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லை, நான் அவனை கொலையே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக திரும்பவும் டினை பண்ண ஆரம்பிக்கிறான். எந்த ஒரு கிரைம் கேஸ்லையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் மோட்டிவை கண்டுபிடிச்சா அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. பட் இப்போ சஸ்பெக்ட் ஒருத்தர் இருக்கான். பட் இவன் என்ன காரணத்துக்காண்டி டேரியஸை கொலை பண்ணியிருப்பாங்கிறத யாராலையும் கணிக்க முடியல. Because அவங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மேபி இந்த கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சா அதுக்கு அகெயின்ஸ்டா நிறைய தடயங்களை கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு இப்போ இந்த ஜாக்ர டிடெக்டிவ் என்ன ஃபீல் பண்றாரு, இவன் வாயை திறக்க மாட்டான், நம்ம வேற மாதிரி விசாரணையை ஆரம்பிப்போன்னு அவனை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவன் போலீஸுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அவனுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி திருமணமாகி அவன் டேரியஸை எப்போ கொலை பண்ணானோ அப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அவனுக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கு. சரி, அவங்க மனைவி கிட்ட இவனை பத்தி பேசினா ஏதாவது தகவல் கிடைக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க மனைவி கிட்ட போய் பேசுறாங்க. அவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னா, இவனை மாதிரி ஒரு சைக்கோத்தனம் வாய்ந்த ஒரு கொடூரமான நபரை நான் பார்த்ததே இல்லை, அவன் கூட ஒவ்வொரு நாளையும் தள்ளுறது எனக்கு அவ்வளோ சிரமமாக இருந்துச்சு. Thank God இப்போ நான் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். பட் அவங்ககிட்ட இருந்து நான் டிவோர்ஸ் வாங்கி வந்ததுக்கு அப்புறம் கூட அவனால் என் வாழ்க்கையில் நான் பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறாங்க. அதாவது இவன் டிவோர்ஸ் வாங்கி வந்ததுக்கு அப்புறம் கூட தன்னோட முன்னாள் மனைவி மேலே ரொம்ப அப்சஸராக இருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்கள கண்காணிக்க ஆரம்பிக்கிறான். நீ என்னதான் டிவோர்ஸ் வாங்கிட்டு போனா கூட என்ன தவிர இன்னொருத்தன் கூட நீ டேட்டிங் பண்ணக்கூடாதுன்னு இவங்களை இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிக்கிறான். சப்போஸ் அவங்க முன்னாள் மனைவி வேற யாரு கூடயாவது டேட்டிங் பண்ணா அந்த பையனை கூப்பிட்டு மிரட்டுறது, கொலை மிரட்டல் விடுறது, ஈவன் அவங்க முன்னாள் மனைவிக்கே கொலை மிரட்டல் விடுறது, இப்படிங்கிற மாதிரி தான் பல பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கடைசியா டேரியஸ் அப்படிங்கிற ஒரு நபர் கூட டேட்டிங் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அந்த நபரும் இறந்து போயிட்டாருன்னு சொன்னாங்க பாருங்க. அப்பதான் போலீஸுக்கு இந்த கேஸ்ல எல்லா டாட்டையும் லிங்க் பண்ண முடியுது. டேரியஸ்ங்கிற இந்த நபர் இந்த கிறிஸ்டோபர் பாலனோட முன்னாள் மனைவி கூட டேட்டிங் பண்ணியிருக்காங்க. அது கிறிஸ்டோபர் பாலனுக்கு பிடிக்கல, அதனால தான் அவரை போட்டு தள்ளிட்டாரு. ஸோ இப்போ மோட்டிவ் கிளியரா இருக்கு. இனிமேல் இவருக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்களை கலெக்ட் பண்ணணுங்கிற மாதிரி போலீஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அண்ட் ப்ராசிக்யூட்டருக்கு நல்லாவே தெரியும், இந்த கிறிஸ்டோபர் பாலன் எழுதின நாவலை வச்சு மட்டும் ஒரு எவிடன்ஸா அவனை அவனை கன்விக்ட் பண்ண முடியாது. Because அந்த நாவல்ங்கிறது ஒரு கற்பனை, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு அவன் சொல்லிட்டு போகலாம். ஈவன் கோர்ட்லேயே தெளிவாக சொல்லிடுறாங்க, இந்த நாவலை ஒரு எவிடன்ஸா எங்களால் கலெக்ட் பண்ண முடியாதுன்னு. இப்போ இவனுக்கு அகேன்ஸ்டா போலீஸ் பல விதமான தடயங்களை கலெக்ட் பண்றாங்க. நம்பர் ஒன் எவிடன்ஸ், கொலை செய்யப்பட்ட அந்த டேரியஸோட போனை இவன் அங்கேயே டிஸ்கார்ட் பண்ணிட்டு போயிருந்தா தப்பிச்சிருப்பான். அந்த போனை எடுத்து ஒரு நூறு டாலருக்கு சேல் பண்ணிருக்கான். ஸோ முதல் முதல் அந்த போனை இவன் தான் சேல் பண்ணதுனால, அதுவும் டேரியஸ் இழந்து போனது உடனே அந்த போனை சேல் பண்ணதுனால கண்டிப்பா டேரியஸை இவன் தான் கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு முதல் தடயங்களை போலீஸ் பதிவு பண்றாங்க.
ரெண்டாவதா இவன் டேரியஸை என்ன பண்றான், மீட் பண்றதுக்காக ஒரு பப்ளிக் பூத்துல இருந்து கால் பண்ணியிருக்கான். பட் இனிஷியல் போலீஸ் விசாரணையில அந்த காலை யாரு பண்ணாங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஜென்ரலா பப்ளிக் பூத்துல ஃபோன் பண்ணும்போது காசு போட்டு பேசலாம், இல்லைன்னா ஃபோன் கார்டுன்னு ஒன்று யூஸ் பண்ணி பேசுவாங்க. இந்த கிறிஸ்டோபர் பாலன் பண்ண ரெண்டாவது தப்பு, அவன் அந்த மாதிரி பப்ளிக் பூத்துலேருந்து ஃபோன் பேசும்போது அவனோட ஃபோன் கார்டு யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ இந்த கால் இந்த ஃபோன் கார்டுலேருந்து தான் யூஸ் பண்ணப்பட்டது, அந்த ஃபோன் கார்டை இவன் தான் வாங்கியிருக்கான் அப்படிங்கிறத அழகாக லிங்க் பண்ணதுனால கடைசியாக டேரியஸுக்கும் அவங்க அம்மாக்கும் இந்த கிறிஸ்டோபர் பாலன் தான் ஃபோன் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற ரெண்டாவது மிக முக்கியமான தடயத்தை பதிவு பண்றாங்க. மூணாவதா போலீஸ் விசாரணையில இவன் என்ன சொன்னான், நீங்க சொல்ற டேரியஸ்ங்கிற நபர் எனக்கு யாருன்னே தெரியாது, அவனுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த கிறிஸ்டோபர் பாலனோட அம்மா வீட்டை போய் போலீஸ் செக் பண்றாங்க. Because Darius கொலை செய்யப்பட்டப்போ இவன் கடைசியில் அவங்க அம்மா கூட தான் தங்கியிருந்தான். அப்படி அவங்க அம்மா வீட்டில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கிறிஸ்டோபர் பாலனுக்கு சொந்தமான டைரியை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல டேரியஸோட ஆஃபீஸ் அட்ரஸ், அவரை எப்போ மீட் பண்ண போறோம் அப்படிங்கிற பலவித தகவல்கள் எழுதி வச்சிருக்கிறதுனால இவனுக்கு டேரியஸை ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிற மூணாவது மிக முக்கியமான தடயத்தை பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்டோபர் பாலனோட முன்னாள் மனைவி இவனுக்கு அகைன்ஸ்டா நிறைய தடயங்களை பதிவு பண்றாங்க. இவன் எவ்வளவு கொடூரமானவன், கொலை பண்றது அளவு கூட ஒரு கேபபிளான பர்சன், இது எல்லாத்தையும் தாண்டி கொலை செய்யப்பட்ட டேரியஸ் கூட நான் ஏற்கனவே டேட்டிங் பண்ணிட்டு இருந்தேன், நான் யார் கூடலாம் டேட்டிங் பண்றோமோ அவங்களுக்கு இவன் கொலை மிரட்டல் விட்டதுக்குரிய தடயமும் இருக்கிறதுனால இப்ப டேரியஸை இவன் கொலை பண்றதுக்குரிய மோட்டிவும் கிளியரா இருக்கு. இது இந்த வழக்குல நாலாவது மிக முக்கியமான தடயமா பார்க்கப்படுது. அடுத்து அஞ்சாவதா இன்னொரு வித்தியாசமான தடயத்தை போலீஸ் பதிவு பண்றாங்க. ஜென்ரலா இந்த இடைப்பட்ட அஞ்சு வருஷத்துல டேரியஸை யாரு கொலை பண்ணியிருப்பா அப்படிங்கிறத பலவிதமான யூடியூப் சேனலும் சரி பலவிதமான டிவி சேனல்ஸும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு டிவி சேனல் இந்த டேரியஸோட கொலை வழக்கை டாக்குமெண்ட்ரியா டெலிகாஸ்ட் பண்றாங்க. அது அவங்களோட யூடியூப் சேனல்லையும் டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல பொதுமக்கள் பல பேர் போலீஸுக்கு சஜஷன் கொடுக்குறாங்க, நீங்க இப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணி பாருங்க, அப்படி பண்ணி பாருங்க, இந்த கொலைகாரனை பிடிக்க முடியும்னு. அப்போ அந்த யூடியூப் வீடியோல ஒரே ஒரு நபர் மட்டும் பல முறை கமெண்ட் பண்ணியிருக்காரு, இந்த கொலையை எப்படி சால்வ் பண்ணலான்னு. அப்படி கமெண்ட் பண்ண நபர் வேற யாரும் இல்ல, இந்த கொலையை பண்ண கிறிஸ்டோபர் பாலன் தான். ஈவன் அந்த யூடியூப் வீடியோல அவ சொன்ன பல கமெண்ட் கிரைம் சீனோட ஒத்து போறதுனால இதுவும் இந்த வழக்குல ஒரு மிக முக்கியமான தடயமா பார்க்கப்படுது. ஃபைனலா இந்த வழக்கோட விசாரணை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி நாவல ஒரு எவிடன்ஸா எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த கிறிஸ்டோபர் பாலனுக்கு அகைன்ஸ்டா ஆறு மிக முக்கியமான தடயங்களை நீதிபதிகள் முன்னாடி சப்மிட் பண்ண விட்டு இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி கண்டிப்பா டேரியஸை இந்த கிறிஸ்டோபர் பாலன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு போலாந்து நீதிமன்றத்தில் இந்த கிறிஸ்டோபர் பாலனுக்கு இருபத்தஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த வழக்கை கேட்டு எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க. Because இவ்வளவு கொடூரமா ஒரு நபரை கொலை பண்ணியிருக்கான், முன்னாள் மனைவிக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்கான், அவங்க டேட்டிங் பண்ற எல்லார்கிட்டையும் பிரச்சனை பண்ணியிருக்கான், அதை ஒரு நாவலா எழுதியிருக்கான், போலீஸை ஏமாத்தி வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருக்கான். இவ்வளவு குற்றத்தையும் பண்ண ஒருத்தனுக்கு இருபத்தஞ்சு வருடங்கள் மட்டும்தானா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருக்கு. பட் இதுலயும் இவனுக்கு ஒரு லக்கு என்ன அப்படின்னா, இவன் பண்ண நிஜமான கொலையை பத்தி இவன் ஒரு நாவல் எழுதினான் பார்த்தீங்களா, அந்த நாவல் பிச்சுக்கிட்டு போது உலகம் ஃபுல்லாக பல மில்லியன் டாலர் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். அவ்வளவு பணமும் இவனோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து குமிய ஆரம்பிக்குது. பட் இவன் ஜெயிலுக்கு போறதுனால அந்த பணத்தை இவன் யூஸ் பண்ண முடியாது. பட் இருபத்தஞ்சு வருடங்கள் கழித்து அவன் ஜெயில் தண்டனை விட்டு வரும்போது அவன் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க இந்த மில்லியன் கணக்கான பணங்கள் பல மில்லியன் டாலராக வட்டி போட்டு வந்திருக்கும். ஸோ இவன் பேங்க்லேருந்து வரும்போது இவனுக்கு நிறைய பணங்கள் ஒரு லக்ஸரியான லைஃப்பை வாழ்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் இந்த கிறிஸ்டோபர் பாலன் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ரிலீஸ் ஆகி வரும்போது இந்த கிறிஸ்டோபருக்கு அறுபது வயசாயிருக்கும். இப்போ ஜெயிலில் தன்னோட தண்டனையை கழிச்சிட்டு இருக்க இந்த கிறிஸ்டோபர் பாலன் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவருக்கு அகேன்ஸ்டா இவ்வளவு தடயங்கள் இருக்கு, பிளஸ் அவர் எழுதின நாவலே அவருக்கு ஒரு தடயமா இருந்தா கூட இப்போ வரைக்கும் இந்த கொலையை நான் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் டினை பண்ணிட்டே இருக்கான். கிறிஸ்டோபர் பாலன் என்னதான் திறமசாலியா இருந்தா கூட நம்ம நிறைய கேஸ்ல பார்த்திருக்கோம், எவ்வளவு திறமையான கொலைகாரங்களா இருந்தா கூட அவங்களையும் அறியாம ஒரு கொலையில கண்டிப்பா நிறைய தடயங்களை விட்டுட்டு போவாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டோபர் பாலன் பண்ண பெரிய தவறு தான் பண்ண கொலையை பத்தி தான் நாவல் எழுதுனதா. அதுதான் இந்த போலீஸ் ஆபீசருக்கு இந்த கிறிஸ்டோபர் பாலன் மேல சந்தேகம் வர்றதுக்கு முதல் காரணமா இருந்தது. அதுக்கப்புறம் அவன் பண்ண ரெண்டாவது மிகப்பெரிய தப்பு, இன்கேஸ் கொலை செய்யப்பட்ட டேரியஸோட செல்போனை அந்த ஆத்துக்குள்ளேயே தூக்கி போட்டு போயிருந்தா முடிஞ்சிருக்கும். பட் அதை போய் ஒரு நூறு டாலருக்கு சேல் பண்ணுன்னு சொல்லிட்டு அதுலேயும் வசமா மாட்டிக்கிட்டான். இந்த கேஸ்ல என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்தின விஷயம், இந்த கேஸை ரெண்டாவது ஹேண்டில் பண்ண ஜாக் அப்படிங்கிற டிடெக்டிவ் தான். பிளஸ் அவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முடிச்சையை அவிழ்க்கும் போது அப்படியே அந்த லீடை பிடிச்சிக்கிட்டு போனார் பார்த்தீங்களா, உண்மையிலேயே சூப்பராக ஒர்க்கு. அதுவும் அந்த ஃபோன் நம்பர் ஆக்டிவாக இருக்கான்னு கண்டுபிடிச்சி அந்த ஃபோன் நம்பர் நாலு பேர்கிட்ட இருந்தால் கூட ஃபர்ஸ்ட் யார் சேல் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சி அங்கே பா லிங்க் பண்ணார் பார்த்தீங்களா கிறிஸ்டோபர் பாலனை. சும்மா வேற லெவல் போலீஸ் ஒர்க். இந்த கிறிஸ்டோபர் பாலனோட வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.